படிக்க சொல்லுங்க. மனித தன் தர்மத்தை அவன் உறவு பேரே தெரியலையே சார். ரொம்ப வருத்தமாக இருக்குது. அது அதை படிக்காமல் இதை படித்து என்ன பிரயோஜனம்? எங்கள் அம்மா கிண்ணத்தில் சோறு போட்டு பாலை ஊற்றி இது அம்மாவுக்கு ஒரு வாய், அப்பாவுக்கு ஒரு வாய், தாத்தாக்கு ஒரு வாய், பாட்டிக்கு ஒரு வாய் அப்படின்னு எதிர்விட்டு அண்ணன் பக்கத்து வீட்டு தாத்தா அப்படின்லாம் சொல்லி சொல்லி உறவுகளை எல்லாம் அவங்க பேரெல்லாம் சொல்லி கொடுத்து வளர்த்து ஊட்டினாலே சார், இன்றைக்கி நம்ம எந்த வீட்டில் அது நடக்குது? ஒரு கிண்ணத்தில் சோத்தை போட்டு பாலை ஊற்றிட்டு செல்லை ஆன் பண்ணி கையில் கொடுத்துட்றோம். செல்லை ஆன் பண்ணி கையில் கொடுத்துட்றோம். அது அள்ளி அள்ளி போடுது. அதுக்கு பால் சோறுன்னு தெரியல, மோர் சோறுன்னு தெரியல. அதுவே வளர்ந்த பிறகு அவன் ஒய்ஃபு கிச்சன்லேருந்து சாப்பாடு போட்டு சாம்பாரை ஊற்றி கையில் கொடுக்குது. அப்படியே வேக வேகமாக உட்காந்துட்டு டிவி பார்த்துக்கினே சாப்பிட்றான். அங்கேருந்து அந்தம்மா கத்துது, டிவி பார்த்துன்னு சாப்பிடாதையா, டேஸ்ட்டு தெரியாதுன்னு. அவன் சொல்கிறான், அது டேஸ்ட்டாக இருந்தால் நான் ஏன்டி டிவி பார்க்குறேன்? எவ்வளோ கோளாறு வருது. அதனால தான் சார் ஹோட்டலில் கூட போய் ஒருத்தன் உட்காந்தான், சர்வர் தம்பி கொண்டாந்து டம்ளரில் தண்ணி வச்சார். வச்ச வேகத்தில் எழுந்து போட்டான் சார், ஒரு வாய் கூட குடிக்கல. கல்லாப்பட்டியில் அந்த மேனேஜர் கேட்டார், என்னடா பேசுனேன், வச்ச தண்ணி கூட ஒரு வாய் கூட குடிக்கல, ஆர்டர் கூட பண்ணல, வேகமாக கோவமாக போகிறான், என்னடா சொன்னேன்? ஒன்றும் இல்லை முதலாளி, இங்கே சாப்பிட்டா வீட்டில் சாப்பிட்ட மாதிரி இருக்குன்னு சொன்னேன். அதுக்கு அவனுக்கு அம்மா கோவம் வந்துடுது. அங்கே சரியில்லைன்னு தான் இங்கே வந்தான். இங்கேயும் வீடு மாதிரியே இருக்கணும். அம்மாக்கு அம்மா அவன் மனசில் என்ன இருக்குதுன்னு யாருக்கு தெரியும்? நீங்கள் விஷயம் தெரியாமல் சில பேரை கேட்டுறக்கூடாது தெரியுமா உங்களுக்கு? நான் போய் அப்படி தான் ஒருத்தங்கிட்ட மாட்டிக்கினேன். பார்க்கில் ஒருத்தன் சிகரெட் பிடிச்சிருந்தான். டேய், 4 பேர் 10 பேர் வர இடத்துல சிகரெட் எதுக்கு முடியும்? சிகரெட் பிடிக்கிறத நீ அவ்வளோ கேவலமாக சொல்லாதேன்னா. என்னடா அதில் என்ன தூங்குதுன்னு. உட்காரு, நீ புலவர் தானே, உட்காரு, உனக்கு நான் சொல்கிறேன். ஒருத்தன் சிகரெட்டை பிடிச்சி புகையை கீழ் நோக்கி விட்டான்னா அவன் மனக்குழப்பத்தில் இருக்கிறான்னு அர்த்தம். அந்த புகையை மேலே விட்டான்னா சந்தோஷமாக இருக்கிறான்னு அர்த்தம். அந்த சாம்பலை தட்டாமலேயே கையில் வச்சிருந்தான்னா சிந்திக்கிறான்னு அர்த்தம். அதை ஒரு அழுத்த அழுத்திட்டு எழுந்தான்னா ஒரு முடிவுக்கு வந்துட்டான்னு அர்த்தம். நான் சொன்னேன், திருக்குறளில் கூட இம்மா அர்த்தம் இருக்காது போல இருக்குதுடா, ஒரு சிகரெட்லையாடா இம்மா அர்த்தம் இருக்குது. நான் இனிமேல் யாரையுமே கேட்கவே மாட்டேன்டா. ஒதுக்கிட்டு பேசுங்க. இதை நான் ஃபாலோ பண்ணுறேன் சார். பேசாமல் போனதனால் தான் பல பிரச்சனைகள் விஸ்வரூபம் எடுக்கிறது. குறிப்பாக தாய்மார்கள் பெற்றோர்களுக்கு சொல்கிறேன், உங்களை வணங்கி சொல்கிறேன். ஒரு பெண் குழந்தையை பெற்றீர்கள் என்றால் அந்த பெண் குழந்தையை அதிகமாக நேசிங்க, அதிகமாக பேசுங்க.
சில சிக்கல்கள் எங்கே வருது தெரியுமா? நீ மூல நட்சத்திரம், நீ அவங்க வந்து பார்ப்பான். உனக்கு செவ்வாய் தோஷம் இருக்குது, செவ்வாய் தோஷங்குதுன்னு அது சந்தோஷமே போயிடும். ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை, அது ஒரு முடிவுக்கு வாங்க. செவ்வாய் தோஷமாவது மூல நட்சத்திரமாவது எந்த நட்சத்திரமாவது 24 மணி நேரமும் நல்ல நேரம் தான், 365 நாள் நல்ல நாள் தான். அந்த முடிவுக்கு நீ வராம அந்த நட்சத்திரத்தை பிறந்தது அதுவும் குற்றமா? அதுவும் குற்றமா? அது உன் வீட்டில் பிறக்கணும்னு அதுவா கேட்டுது? யோசித்து பார்க்கணும் சார், அறிவுபூர்வமாக சிந்திக்கணும். ஒரு மண்ணும் கிடையாது சார். எவனோ ஒருத்தன் சொல்கிறான்றதுக்காக கையில் எடுத்துக்கணும், பாவாந்திகளை இம்சப்படுத்தி அது ஒரு முடிவுக்கு வருது. 20 வயசுக்கு மேலே செவ்வாய் தோஷம்னா முடியாதுன்னு அம்மா சொல்லிட்டா அந்த சந்தோஷத்தை நாமே தேடிக்குவோம் அப்படின்னு அது போயிடுது சார். அது இல்லை, அப்புறம் அது போயிடுச்சு போயிடுச்சுன்னு கத்தி கிடக்குற. எதுவாக இருந்தாலும் அப்பா இருக்கிற அம்மா இருக்கிறேன், கவலைப்படாத, உன்னை கரையேற்றுவதற்கென்றே நான் காத்திருக்கிறேன், கவலைப்படாதே கண்மணி என்று தட்டிக்கொடு ஊக்கப்படுத்துங்க சார். அப்பா இருக்கிற தைரியத்தில் தான் சார் பெண் குழந்தைய வளருது. அது மனசுக்குள்ளெல்லாம் அப்பா அப்பா தான் சார் பெரிய ஹீரோ. எந்த பெண் குழந்தைக்கும் தகப்பன் தான் சார் ஹீரோ. கல்யாணம் பண்ணி கொடுத்து அடுத்தவங்க வீட்டுக்கு போன பிற்பாடு கூட அந்த பெண்ணு என்ன தெரியுமா சொல்லுவார்? 1000 என்ன சொல்லு, யாரையும் வேணாலும் சொல்லு, எங்கள் அப்பாவை சொன்ன நடக்கிறதே வேறேன்னு சொல்லுவா. பொத்தி பொத்தி வளர்த்தவையா அப்பன், வளர்ப்பில் கடவுளுக்கு சமமையா அந்த அப்பன். அதனால்தான் அந்த கடவுளே இருக்கிறான்னா அந்த கடவுளை அந்த அப்பனுக்கு தான் அந்த பொண்ணை கொடுத்துருக்கிறான் பிள்ளையா, என்னை மாதிரி இவன் தான் பாதுகாப்பான்னு நம்பிக்கையில் ஒவ்வொரு வீட்லையும் நடக்கிறது சார். அவங்க பிள்ளைகள்கிட்ட பேசணும் சார். அதை கற்கலையே நாம படி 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 மண்ணா போ மண்ணா போன்னு தான் சொல்லி கொடுக்குறோம். அவனை மனிதனாகவே வரமாட்டான் சார். நான் கேட்குறேன், இங்கே இருக்கிற ஆசிரியர்கள் அத்தனை பேருக்கு நான் சொல்கிறேன் ஐயா, பெற்றோர்களுக்கு அத்தனை பேருக்குன்னு சொல்கிறேன், மனப்பாடம் கொடுக்கிற பாடத்தை மனப்பாடம் பண்ணிட்டு அப்படியே வாந்தி எடுக்கிறான் பாரு பேப்பரில், அவன்லாம் ரிப்போர்ட்டர். மார்க்கு குறைஞ்சாலும் ஒன்றை உருவாக்குறான் பார், அவன் தான் சார் ப்ரமோட்டர். அவனை நீங்க தேடுங்க. உங்களுக்கு ரிப்போர்ட்டர் வேணுமா ப்ரமோட்டர் வேணுமா? ப்ரமோட்டர் வேணும் சார். அவனை தட்டி கொடுங்க சார். அவன் என்ன எழுதுறான் சார்? ஒரு கவிஞன் ஆக்குங்க, ஒரு தொழிலதிபர் ஆக்குங்க. பிழைக்கிறதுக்கு 1000 வழி இருக்குது, நம்ம புத்தியில் அப்பப்போ சொல்லுங்க. பிழைக்கிறதுக்கு 1000 வழி இருக்குதுடா. பெரிய டாக்டர் மட்டும்தானே, வெறும் இன்ஜினியர் மட்டும்தானே? அவன் படிக்கிறவன் படிக்கிறவன் போடா, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் படுறா, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் அத்தனை ஜாப்லையும் உட்காடுறவன் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் ஸ்டூடெண்ட் தான்டா, அதை படுறா.
நாம தான் சார் தெம்பு கொடுக்கணும், ஊக்கப்படுத்தணும். அப்படி அவன் நம்ம ஒரு மனித தன்மையோடு அவன் மன உறுதியோடு நம்ம உருவாக்கிட்டோம்னா அருமையாக இருப்பான் சார். நான் என்னுடைய 36 ஆண்டுகள் ஆசிரியர் பணிகளை சாதித்தது எவ்வளவு? நான் சொல்லிக் கொடுத்ததெல்லாம் யாதான் மிட்டாதாரர் வீட்டு பிள்ளை இல்லை, மிராஸ்தாரர் வீட்டு பிள்ளை இல்லை, ஸ்கேலஞ்சர் கால்வாய் தள்ளுகிறவர்களுடைய பிள்ளைகள், குடுகுடுப்பைக்காரனுடைய பிள்ளைகள். அந்த ஸ்லம் ஏரியாவில் நான் வாக்கிங் போகும்போது ஒவ்வொரு பிள்ளையும் தட்டி எழுப்பி காலையில் எழுப்பி விட்டுட்டு வருவோம் படிங்கடான்னு சாதித்தேன். எதுக்காக இதை சொல்கிறேன்னா, நம்ம நினச்சா கொண்டு வரலாம் சார், விட்டுட்டாதான் போச்சு. பேசணும் பிள்ளைகளோடு. அவன்லாம் என்ன அருமையாக சிந்திக்கிறான் தெரியுமா? நான்லாம் ரொம்ப ரசிப்பேன் சார். நீங்கள் யோசிப்பீங்களா? பெரிய ரோட்டில் பைக்கு பறக்குது, ஒரு பக்கம் யமஹா, ஒரு பக்கம் சுசுகி. ஒருத்தன் ஒருத்தன் அது பெருசா அது நாம பெருசா, எவன் வேகம்னு அதிகமாக பறக்கிறான். நமக்கு பயம் வருது, பாருங்கள் உருப்படாத்துங்க ரெண்டுன்றோம். ஆனால் அதே ஒரு பையன் 6ஆம் கிளாஸ் படிக்கிற பையன் என்கிட்ட எழுதும், சுசுகிக்கும் யமஹாவுக்கும் போட்டி, ஜெயித்தது ஆம்புலன்ஸ். சார் பாவேந்தர் பாரதிதாசனை விஞ்சிட்டான் சார் அவன். என்ன சிந்தனை பார்த்தீங்களா? ரெண்டு பேரும் வேணா போனான்னு என்ன அழகாக எழுதலாம் பாருங்கள். ரொம்ப நீங்கள் ரசிக்கணும் சார் பிள்ளைகளை. ரசிப்பது இஸ்லாத்தில் 5 கடமைகளில் ஒன்று என்ன தெரியுமா? சதாத்துன்னு ஒன்று இருக்குது. அது அங்கே பெருமானார் நபிகள் பெருமானார் சொல்கிறார், ஒரு அன்பான சிரிப்பு கூட ஒரு சதாஸ் அப்படின்றார். ஒரு அன்பான சிரிப்பு கூட ஒரு மனிதனுக்கு செய்கிற மிகப்பெரிய நன்மைன்றார். அதை நாம கிட்ட இருந்தால், நம்ம கிட்ட இருந்தால் தானே அடுத்தவனு கொடுக்க முடியும். நாம் மகிழணும், மற்றவங்கள மகிழ வைக்கணும். இதுதான் சார் கற்பதிலே தலையான மகிழ்ச்சி. அதுதான் நமக்கு இருக்கிற வேதனையை விட அவனுக்கு எவ்வளோ வரும்னு எதிர்பார்த்தா அது படிப்பா சார். நான் ஒரு பல வருஷங்களுக்கு முந்தி தாம்பரம் பகுதியில் முடிச்சூர் ரோட்டில் ஸ்கூட்டரில் வேகமாக போகிறேன். என்னை ஒருத்தன் ஓவர்லோக் பண்ணிவிட்டு என்னை இடித்து தள்ளுற மாதிரி வேகமாக போனான் சார். எனக்கு சங்கடமாக இருந்தது. சரி, நான் ஓரமாக அப்படி ஒதுங்கிட்டேன். போனவன் அந்த வேகத்தில் கரண்ட்டு கம்பத்தில் மோதி கீழே ஊந்துட்டான் சார். மூர்ச்சி ஆகிட்டான். மனிதநேயத்தை பற்றி பேசுகிறமேன்னு சொல்லி ஸ்கூட்டரை லாக் பண்ணிவிட்டு அவனை கொண்டு போய் தீபம் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி ஃபஸ்ட் எய்டெல்லாம் கொடுத்து, அவன் மயக்கமாக்குறான், அவன் வீட்டுக்கு ஃபோன் அடிப்பு சொல்லுவோன்னு சொல்லி வெளியில் வந்து தெரிஞ்சவன் தான், வெளியில் வந்து ஃபோன் பண்ணலான்னா அதுக்குள்ளே எழுந்து வந்துட்டான். பின்னாடியே வந்து நிற்கிறான். சொல்லிட்டு, ஐயா வணக்கம், உன்னை இடிக்கிற மாதிரி தான் போனேன், நானும் மன்னிச்சிக்கோ, அதை மனசில் வைக்காமல் என்னை கொண்டாந்து ஆஸ்பத்திரியில் சேர்த்து ட்ரீட்மெண்ட்டு கொடுத்த பத்தியா ரொம்ப சந்தோஷம். ஆனால் ஒன்று, இதே மாதிரி உதவியை ஒரு காலத்தில் உனக்கு நான் செய்வேன்.
அட சண்டாளப்பா. உதவி உரைத்து உதவி உதவி வரைத்தன்று உதவி உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைத்தன்று. யாருக்கு உதவி எப்படி செய்யணுமோ அவனை பொறுத்து தான் அந்த உதவியினுடைய அருமை பெருமையேன்னு நினைக்கிறேன். நான் அந்த குரலை மனசில் நினச்சின்னு வீட்டுக்கு வந்துட்டேன். வாழ்க்கையை அனுபவிக்கணும் சார். அங்கே தான் கற்றது. சும்மா ஏதோ சம்பாதிக்கிறதுக்கு இல்லை சார். சம்பாதிக்கிறதா படிக்கிறேன் எல்லாம் அதை தான் முளைச்சி மூணு பாவம் அந்த குழந்தைங்கிட்ட என்னைக்கா அன்பாக பேசியிருக்கிறோமா? எல்லாரும் பேசுகிற ஒரே வார்த்தை அவனுக்கு பிடிக்காத வார்த்தை. வீட்டில் இருக்கிறவன், வந்தவன், போனவன் எல்லாம் அந்த குழந்தைகிட்ட என்ன கேட்குறான்னு தெரியுமா? ஹோம் ஒர்க் எழுதிட்டியா? எதிரியை பார்க்குற மாதிரி பார்க்குறான்யா. அதில் அதிகமாக கேட்டவன் பூரா இராணுவத்தில் சேர்ந்துட்டான். ஏன் சுட்டு தள்ளுறா அடுத்த மணி ஆகுதுன்னு அவ்வளோ வெறுப்பு வந்துடுது. அவங்ககிட்ட பேசுறது அதே ஒரே வார்த்தையா? ஆசிரியர் பெருமை. நான் எல்லாம் வகுப்பில் போனால் உடனே பாடமே நடத்த மாட்டேன் சார். பாடமே நடத்த மாட்டேன். இதெல்லாம் சிலபஸை கட்டின்னு அழுகணும், நம்ம வேறு வழியே கிடையாது. அதுக்குள்ளே வருஷத்துக்குள்ளே அந்த சிலபஸை முடிக்கணும். அதுக்கு ஒரு நோட்ஸ் ஆஃப் லெசன். அது எதுக்குடா அது நோட்ஸ் தெண்டம் அது எழுதி அதை வச்சு நம்ம நடத்துகிறோம். நான் கேட்குறேன், பிஎட்டு எம்எட்டு எந்த மட்டும் அங்கே அங்கே வேலைக்கு ஆகாது. அங்கே சைக்காலஜி ஆசிரியராக மாறினாதான் ஒரு ஆசிரியர் வகுப்பையே ஜெயிக்க முடியும் சார். எனக்குள்ள அவன் வர்றதை விட அவனுக்குள்ள நான் போகணும். இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா? என்னை பிடித்தால் தான் என் சப்ஜெக்டும் அவனுக்கு பிடிக்கும். என்னை பிடிக்கலைன்னா சப்ஜெக்ட் பிடிக்காது. நான் மிலிட்ரி மேனாக எடுத்துக்கணும், கொம்பு எடுத்துக்கணும், 2 நாளைக்கு கேட்பான். அதனால தான் சில சிக்கல்கள் வர்றதுக்கு காரணம், அவனாக நான் மாறுகிற போது அவன் என் கூட வந்துடுவான் சார். பயாலஜியில் ஏன்டா 100க்கு 100 வாங்கினேன், இந்த டீச்சரை எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார். கேளுங்க ரிப்போர்ட்டரை பிள்ளைகளை சார். வார்த்தைகளில் இருக்கிறது வாழ்க்கையின் வெற்றி. இதை படிக்கணும். நான் ஒரு நாள் லீவ் போட்டு நான் மறுநாள் போனேன்னா சார் 10 பசங்க என்னை சுற்றிக்குவான் சார். அதில் ஒருத்தங்க போங்க சார் லீவ் போட்டீங்க, எங்களுக்கெல்லாம் ஒரே ப்ராப்ளம் ஆகி போச்சு, எனக்கு எப்படி இருக்கும்? அதெல்லாம் ஒருத்தன் சொல்கிறான், சார் அவன் என்ன ப்ராப்ளம் சொன்னான்னு தெரியுமா, உங்கள் பீரியடில் மேத்ஸ் டீச்சர் வந்துட்டாங்க சார். அவன் ப்ராப்ளம். இப்போ அந்த பிள்ளைகள் கொஞ்சம் பேசுகிற போது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கா இல்லையா சார்? இதை இப்படி வைங்க. ஒருத்தன் கேட்குறான், என்ன சார் ஒரு வாரம் லீவுன்னாங்க அதுக்குள்ளே வந்துட்டீங்க, அங்கே நான் போகவே வேணாம். வார்த்தைகளில் இருக்கிறது வாழ்க்கையின் வெற்றி. குடும்பத்தை ஜெயிக்கணும் சார், உறவுகளை ஜெயிக்கணும் சார், நண்பர்களை ஜெயிக்கணும் சார். வெறும் பணத்தை ஜெயிச்சு வீடு கட்டி பங்களா கட்டி காரு ஓட்டி மதில் சோறு கட்டிட்டு எவன் மூஞ்சியும் பார்க்காமையே வாழ்ந்துட்டு போனேன்னா இது ஒரு வாழ்க்கையாடா இந்த வாழ்க்கை?
லண்டனில் நான் 1.5 மாதம் இருந்தேன். போன வருஷத்துக்கு முன் வருஷம், போன வருஷம் ஃப்ரான்ஸுக்கும் போயிருந்தேன். இப்போ சமீபத்தில் யூஎஸ் போயிருந்தேன். ஒரு ஒரு ஏக்கரில் கட்டி வச்சுக்கிறான் ஒரு வீடு. ஒரு நாய் கூட வராது சார் உள்ள. சத்தியமாக சொல்கிறேன், நான் ஒரு வீட்டுக்கு நாங்கள் விருந்துக்கு போனோம் யூஎஸில். 20 கோடியில் கட்டியிருக்காரு வீடு. எவ்வளோ? நிஜமாக சொல்கிறேன்னா பொய் சொல்லலை. 7 ஷெட்டு போட்டிருக்கான் சைடில், எல்லாம் ஏசி ஷெட்டு. ஒவ்வொரு ஷெட்டுலையும் 7 நாளைக்கு 7 கலரில் கார். ஒவ்வொரு காரும் 1.5 கோடி இருக்கும். ஆச்சுங்களா? பங்களா எங்கே ஏமா இருக்கிறான்னு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு பெருசு. எல்லாமே ரிமோட் கண்ட்ரோல் ஒரே லேப்டாப்புக்குள்ளே வச்சுங்குது. எல்லாமே லாக் அண்ட் சிஸ்டம், எல்லா சிஸ்டம். பெரிய தொழிலதிபர். அங்கே போய் நாங்கள் விருந்து சாப்பிட்டோம். எல்லாரும் ஆச்சரியமாக ரூமை சுற்றினாங்க, அதை பார்த்தாங்க, இதை பார்த்தாங்க, வசதிகளை பார்த்தாங்க. நான் உண்மையே நடந்ததை சொல்கிறேன், நான் எதையும் பார்க்கல. அந்த இல்லத்து அரசியை மட்டும் நான் பார்த்தேன். அந்த அம்மா முகத்தை மட்டும் பார்த்தேன். ஒரு மகிழ்ச்சியே இல்லை. பயங்கர வருத்த கோடுகள் அதிகமாக இருக்குது. என்னம்மா இவ்வளோ இருந்து வருத்தமாக இருக்கீங்களே என்ன? போங்கய்யா, அதிகமாக உங்கள் பேச்செல்லாம் நான் கேட்பேன், அழுதுருவேன் சார். அந்த மனுஷன் இப்படி புறப்பட்டார்னா 7 நாள் வரமாட்டார் சார். 7 நாளும் தன்னந்தனியனாக என்னையே சிறைப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சிறைச்சாலையாகத்தான் இதை நினைக்கிறேனே தவிர இதை ஒரு அரண்மனையாக நான் நினைக்கலேன்னு நான் போச்சுங்க. ஆச்சா, மனசில் இது நிறைவு இல்லாமல் சுற்றி எல்லாம் நிறைஞ்சிருந்து என்ன சார் பிரயோஜனம்? அதை தான் நம்ம கற்கணுன்றேன். மகிழ்ச்சியாக பேசுங்க, சந்தோஷமாக பேசியே ரொம்ப நாளாச்சே சார். அன்னைக்கு கூட டவர் கிடைக்கல சார், நெட்டு ஒர்க் ஆகலை, ஒரு நாள் பூரா நெட்டு ஒர்க் ஆகலை. பக்கத்து வீட்டு அம்மா கிட்ட ஒரு அந்த அம்மா பேசுது, நேற்று பூரா நெட்டே ஒர்க் ஆகலடி, எந்த இதுவும் வேலையே செய்யலை, டவர் இல்லை, கரண்ட் இல்லை. அப்போ என்ன தான் பண்ணேன், எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட உட்காந்துன்னு பேசிக்கிட்டு இருந்தேன். அப்போ தான் தெரிஞ்சுது அந்த ஆள் ரொம்ப நல்ல மனுஷனான்னு தெரியறான். இம்மா நாள் பேசாமல் இருந்ததுனால அவன் கெட்டவனா தெரிஞ்சான். பேசி இப்போ எல்லாமே இந்த கருவி உள்ளங்கையில் கருவியில் உக்காந்துனா வேதனை சார். இது இதில் சாதனை இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. அதுக்கு அதை பயன்படுத்துவோம் சார். இது கூட மெமரி ஃபுல்லாகிடுச்சுனாக்கா ஒர்க் பண்ணாது. அந்த மெமரியிலேருந்து எரேஸ் பண்ணால் தான் சார் மறுபடியும் வேலை செய்யும். அதுபோல் நம்ம தேவையில்லாத குப்பைகளெல்லாம் மெமரி பண்ணணும், அதெல்லாம் தூக்கி எரிஞ்சிட்டு நாம் மீண்டும் மனிதனாக, புது புது மனிதனாக உதயமாகும்.
நூல்களை வாசிக்கிறது எதுக்கு சார்? மன அமைதிக்கும் மகிழ்ச்சிக்கும் தான். ஒரு நூலாசிரியர் நம்மோடு பேசுகிறான். நாம் போக முடியாத இமயமலைக்கும் கங்கைக்கும் அழைத்து செல்லுகிறான். கண்ணெதிரே கண் தெரிகிறது கங்கை, கண்ணெதிரே எவரெஸ்ட் தெரிகிறது. பயணம் பண்ணாமலே காசு செலவில்லாமலே காட்சிப்படுத்துகிறான் ஒரு கவிஞன் என்றால் அது ஒரு ஜீவன். ஒவ்வொரு புத்தகமும் ஒரு ஜீவன், ஒரு உயிர். அதனால தான் அந்த புத்தகத்தை வாசிக்கணும் சார். தனக்கு வைத்திருந்த ஆபரேஷனை கூட 2 நாள் தள்ளி வைங்கன்னாரு பேரறிஞர் அண்ணா. அதில் ஒரு டாக்டர் கிண்டல் பண்ணார். 4 நட்சத்திரம் பார்க்குறீங்களோ? அவர் பார்க்க மாட்டாருன்னு தெரியும். சொன்னார், நான் படித்து கொண்டிருக்கிற புத்தகம் முடிப்பதற்கு இன்னும் 2 நாள் ஆகும். அது முடிந்த பிறகு நீங்கள் அறுவை சிகிச்சை செய்யலாம் என்று மரணத்தின் தருவாயில் கூட நூலை படித்து கொண்டிருந்த அந்த பேரறிஞனுடைய வரலாறு நமக்கு. 95 அகவை வரையிலே எழுதி குவித்தாரே முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களைப் போல ஒரு எழுத்து பணியை எவரால் செய்ய முடியுமா? அவருடைய ஆட்சி பணியை கூட அடுத்தவர் செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அவருடைய எழுத்து பணியை எவராலும் இந்திய தேசத்தில் செய்ய முடியாது. என்ன ஒரு அழகு! கிட்டத்தட்ட 2 கோடி பேப்பரில் தன் கைப்பட எழுதியிருக்கிறார். A4 ஷீட்டில் எத்தனை கோடி? 2 கோடி பேப்பரை எழுத்துக்கு பயன்படுத்தி இருக்கிறார். அவரே எழுதுகிறார். எழுதும் போது அடித்தல் திருத்தல் இல்லாமலே எழுதியிருக்கிறார் என்ற வரலாறு எவ்வளோ பெரிய வரலாறு. பிள்ளைகளை எழுத சொல்லுங்க, படிக்க சொல்லுங்க. மனித தன் தர்மத்தை அவன் உறவு பேரே தெரியலையே சார். ரொம்ப வருத்தமாக இருக்குது. அது அதை படிக்காமல் இதை படித்து என்ன பிரயோஜனம்? எங்கள் அம்மா கிண்ணத்தில் சோறு போட்டு பாலை ஊற்றி இது அம்மாவுக்கு ஒரு வாய், அப்பாவுக்கு ஒரு வாய், தாத்தாக்கு ஒரு வாய், பாட்டிக்கு ஒரு வாய் அப்படின்னு எதிர்விட்டு அண்ணன் பக்கத்து வீட்டு தாத்தா அப்படின்லாம் சொல்லி சொல்லி உறவுகளை எல்லாம் அவங்க பேரெல்லாம் சொல்லி கொடுத்து வளர்த்து ஊட்டினாலே சார். இன்றைக்கி நம்ம எந்த வீட்டில் அது நடக்குது? ஒரு கிண்ணத்தில் சோத்தை போட்டு பாலை ஊற்றிட்டு செல்லை ஆன் பண்ணி கையில் கொடுத்துட்றோம். செல்லை ஆன் பண்ணி கையில் கொடுத்துட்றோம். அது அள்ளி அள்ளி போடுது. அதுக்கு பால் சோறுன்னு தெரியல, மோர் சோறுன்னு தெரியல. அதுவே வளர்ந்த பிறகு அவன் ஒய்ஃபு கிச்சன்லேருந்து சாப்பாடு போட்டு சாம்பாரை ஊற்றி கையில் கொடுக்குது. அப்படியே வேக வேகமாக உட்காந்துட்டு டிவி பார்த்துக்கினே சாப்பிட்றான். அங்கேருந்து அந்தம்மா கத்துது, டிவி பார்த்துன்னு சாப்பிடாதையா, டேஸ்ட்டு தெரியாதுன்னு. அவன் சொல்கிறான், அது டேஸ்ட்டாக இருந்தால் நான் ஏன்டி டிவி பார்க்குறேன்? எவ்வளோ கோளாறு வருது. அதனால தான் சார் ஹோட்டலில் கூட போய் ஒருத்தன் உட்காந்தான், சர்வர் தம்பி கொண்டாந்து டம்ளரில் தண்ணி வச்சார். வச்ச வேகத்தில் எழுந்து போட்டான் சார், ஒரு வாய் கூட குடிக்கல. கல்லாப்பட்டியில் அந்த மேனேஜர் கேட்டார், என்னடா பேசுனேன், வச்ச தண்ணி கூட ஒரு வாய் கூட குடிக்கல, ஆர்டர் கூட பண்ணலாம், வேகமாக கோவமாக போகிறான், என்னடா சொன்னேன்? ஒன்றும் இல்லை முதலாளி, இங்கே சாப்பிட்டா வீட்டில் சாப்பிட்ட மாதிரி இருக்குன்னு சொன்னேன். அதுக்கு அவனுக்கு அம்மா கோவம் வந்துடுது. அங்கே சரியில்லைன்னு தான் இங்கே வந்தான். இங்கேயும் வீடு மாதிரியே இருக்கணும். அம்மாக்கு அம்மா அவன் மனசில் என்ன இருக்குதுன்னு யாருக்கு தெரியும்?
நீங்கள் விஷயம் தெரியாமல் சில பேரை கேட்டுறக்கூடாது தெரியுமா உங்களுக்கு? நான் போய் அப்படி தான் ஒருத்தங்கிட்ட மாட்டிக்கினேன். பார்க்கில் ஒருத்தன் சிகரெட் பிடிச்சிருந்தான். டேய், 4 பேர் 10 பேர் வர இடத்துல சிகரெட் எதுக்க முடியும்? சிகரெட் பிடிக்கிறத நீ அவ்வளோ கேவலமாக சொல்லாதேன்னா. என்னடா அதில் என்ன தூங்குதுன்னு. உட்காரு, நீ புலவர் தானே, உட்காரு, உனக்கு நான் சொல்கிறேன். ஒருத்தன் சிகரெட்டை பிடிச்சி புகையை கீழ் நோக்கி விட்டான்னா அவன் மனக்குழப்பத்தில் இருக்கிறான்னு அர்த்தம். அந்த புகையை மேலே விட்டான்னா சந்தோஷமாக இருக்கிறான்னு அர்த்தம். அந்த சாம்பலை தட்டாமலேயே கையில் வச்சிருந்தான்னா சிந்திக்கிறான்னு அர்த்தம். அதை ஒரு அழுத்த அழுத்திட்டு எழுந்தான்னா ஒரு முடிவுக்கு வந்துட்டான்னு அர்த்தம். நான் சொன்னேன், திருக்குறளில் கூட இம்மா அர்த்தம் இருக்காது போல இருக்குதுடா, ஒரு சிகரெட்லையாடா இம்மா அர்த்தம் இருக்குது. நான் இனிமேல் யாரையுமே கேட்கவே மாட்டேன்டா.
பிறப்பென்னும் பேதைமை நீங்கச் சிறப்பென்னும் செம்பொருள் காண்ப தறிவு முயூவ விளக்க உரை. பிறவித் துன்பத்திற்கு காரணமான அறியாமை நீங்குமாறு முக்தி எனும் சிறந்த நிலைக்குக் காரணமான செம்பொருளைக் காண்பதே மெய்யுணர்வு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறவி என்னும் அறியாமையிலிருந்து விலகப் பிறவாமை என்னும் செவ்விய பொருளைக் காண்பதே மெய்யுணர்தல். கலைஞர் விளக்க உரை. அடுத்த பிறப்பு எனக் கூறப்படும் அறியாமையை போக்கித் தெளிந்த உண்மையை நிலைநாட்டுவதுதான் அறிவுடைமையாகும். பிறப்பென்னும் பேதைமை நீங்கச் சிறப்பென்னும் செம்பொருள் காண்ப தறிவு முயூவ விளக்க உரை. பிறவித் துன்பத்திற்கு காரணமான அறியாமை நீங்குமாறு முக்தி எனும் சிறந்த நிலைக்குக் காரணமான செம்பொருளைக் காண்பதே மெய்யுணர்வு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறவி என்னும் அறியாமையிலிருந்து விலகப் பிறவாமை என்னும் செவ்விய பொருளைக் காண்பதே மெய்யுணர்தல். கலைஞர் விளக்க உரை. அடுத்த பிறப்பு எனக் கூறப்படும் அறியாமையை போக்கித் தெளிந்த உண்மையை நிலைநாட்டுவதுதான் அறிவுடைமையாகும். பிறப்பென்னும் பேதைமை நீங்கச் சிறப்பென்னும் செம்பொருள் காண்ப தறிவு முயூவ விளக்க உரை. பிறவித் துன்பத்திற்கு காரணமான அறியாமை நீங்குமாறு முக்தி எனும் சிறந்த நிலைக்குக் காரணமான செம்பொருளைக் காண்பதே மெய்யுணர்வு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறவி என்னும் அறியாமையிலிருந்து விலகப் பிறவாமை என்னும் செவ்விய பொருளைக் காண்பதே மெய்யுணர்தல். கலைஞர் விளக்க உரை. அடுத்த பிறப்பு எனக் கூறப்படும் அறியாமையை போக்கித் தெளிந்த உண்மையை நிலைநாட்டுவதுதான் அறிவுடைமையாகும். பிறப்பென்னும் பேதைமை நீங்கச் சிறப்பென்னும் செம்பொருள் காண்ப தறிவு முயூவ விளக்க உரை. பிறவித் துன்பத்திற்கு காரணமான அறியாமை நீங்குமாறு முக்தி எனும் சிறந்த நிலைக்குக் காரணமான செம்பொருளைக் காண்பதே மெய்யுணர்வு.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறவி என்னும் அறியாமையிலிருந்து விலகப் பிறவாமை என்னும் செவ்விய பொருளைக் காண்பதே மெய்யுணர்தல். கலைஞர் விளக்க உரை. அடுத்த பிறப்பு எனக் கூறப்படும் அறியாமையை போக்கித் தெளிந்த உண்மையை நிலைநாட்டுவதுதான் அறிவுடைமையாகும். பிறப்பென்னும் பேதைமை நீங்கச் சிறப்பென்னும் செம்பொருள் காண்ப தறிவு முயூவ விளக்க உரை. பிறவித் துன்பத்திற்கு காரணமான அறியாமை நீங்குமாறு முக்தி எனும் சிறந்த நிலைக்குக் காரணமான செம்பொருளைக் காண்பதே மெய்யுணர்வு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறவி என்னும் அறியாமையிலிருந்து விலகப் பிறவாமை என்னும் செவ்விய பொருளைக் காண்பதே மெய்யுணர்தல். கலைஞர் விளக்க உரை. அடுத்த பிறப்பு எனக் கூறப்படும் அறியாமையை போக்கித் தெளிந்த உண்மையை நிலைநாட்டுவதுதான் அறிவுடைமையாகும். பிறப்பென்னும் பேதைமை நீங்கச் சிறப்பென்னும் செம்பொருள் காண்ப தறிவு முயூவ விளக்க உரை. பிறவித் துன்பத்திற்கு காரணமான அறியாமை நீங்குமாறு முக்தி எனும் சிறந்த நிலைக்குக் காரணமான செம்பொருளைக் காண்பதே மெய்யுணர்வு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறவி என்னும் அறியாமையிலிருந்து விலகப் பிறவாமை என்னும் செவ்விய பொருளைக் காண்பதே மெய்யுணர்தல். கலைஞர் விளக்க உரை. அடுத்த பிறப்பு எனக் கூறப்படும் அறியாமையை போக்கித் தெளிந்த உண்மையை நிலைநாட்டுவதுதான் அறிவுடைமையாகும். பிறப்பென்னும் பேதைமை நீங்கச் சிறப்பென்னும் செம்பொருள் காண்ப தறிவு முயூவ விளக்க உரை. பிறவித் துன்பத்திற்கு காரணமான அறியாமை நீங்குமாறு முக்தி எனும் சிறந்த நிலைக்குக் காரணமான செம்பொருளைக் காண்பதே மெய்யுணர்வு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறவி என்னும் அறியாமையிலிருந்து விலகப் பிறவாமை என்னும் செவ்விய பொருளைக் காண்பதே மெய்யுணர்தல். கலைஞர் விளக்க உரை. அடுத்த பிறப்பு எனக் கூறப்படும் அறியாமையை போக்கித் தெளிந்த உண்மையை நிலைநாட்டுவதுதான் அறிவுடைமையாகும். பிறப்பென்னும் பேதைமை நீங்கச் சிறப்பென்னும் செம்பொருள் காண்ப தறிவு முயூவ விளக்க உரை. பிறவித் துன்பத்திற்கு காரணமான அறியாமை நீங்குமாறு முக்தி எனும் சிறந்த நிலைக்குக் காரணமான செம்பொருளைக் காண்பதே மெய்யுணர்வு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறவி என்னும் அறியாமையிலிருந்து விலகப் பிறவாமை என்னும் செவ்விய பொருளைக் காண்பதே மெய்யுணர்தல். கலைஞர் விளக்க உரை. அடுத்த பிறப்பு எனக் கூறப்படும் அறியாமையை போக்கித் தெளிந்த உண்மையை நிலைநாட்டுவதுதான் அறிவுடைமையாகும். பிறப்பென்னும் பேதைமை நீங்கச் சிறப்பென்னும் செம்பொருள் காண்ப தறிவு முயூவ விளக்க உரை. பிறவித் துன்பத்திற்கு காரணமான அறியாமை நீங்குமாறு முக்தி எனும் சிறந்த நிலைக்குக் காரணமான செம்பொருளைக் காண்பதே மெய்யுணர்வு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறவி என்னும் அறியாமையிலிருந்து விலகப் பிறவாமை என்னும் செவ்விய பொருளைக் காண்பதே மெய்யுணர்தல். கலைஞர் விளக்க உரை. அடுத்த பிறப்பு எனக் கூறப்படும் அறியாமையை போக்கித் தெளிந்த உண்மையை நிலைநாட்டுவதுதான் அறிவுடைமையாகும். பிறப்பென்னும் பேதைமை நீங்கச் சிறப்பென்னும் செம்பொருள் காண்ப தறிவு முயூவ விளக்க உரை. பிறவித் துன்பத்திற்கு காரணமான அறியாமை நீங்குமாறு முக்தி எனும் சிறந்த நிலைக்குக் காரணமான செம்பொருளைக் காண்பதே மெய்யுணர்வு.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறவி என்னும் அறியாமையிலிருந்து விலகப் பிறவாமை என்னும் செவ்விய பொருளைக் காண்பதே மெய்யுணர்தல். கலைஞர் விளக்க உரை. அடுத்த பிறப்பு எனக் கூறப்படும் அறியாமையை போக்கித் தெளிந்த உண்மையை நிலைநாட்டுவதுதான் அறிவுடைமையாகும்.